So family Padam வந்து December 6 release ஆகுது. எல்லாரும் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா ஃபேமிலியோட வந்து பாருங்க.
December 6 வந்து ஃபேமிலி படம் ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பா ஃபேமிலியோடு வந்து பாருங்க. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் கொடுங்க. ரொம்ப நன்றி.
ஃபேமிலி படம் December 6க்கு ரிலீஸ். நீங்க எல்லாரும் வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணணும். எங்களை மாதிரி இருக்கிற சின்ன ஆர்டிஸ்ட்டுங்களை ஒரு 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 சக்ஸஸ்க்கு கொண்டு போக வேண்டியது உங்களுடைய கடமைன்னு நம்பிக்கோங்க. நான் அப்படி நம்புறேன். நீங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். Thank you so much.
மக்களுக்கு எப்படி சொல்லுங்க, படம் வந்து தேட்டருக்கு வந்து பாருங்க.
படம் வந்து தேட்டருக்கு வருது. நாங்கள் வந்து புஷ்பா 2 கூட தான் வரோம். படத்தில் நாங்கள் ஒரு டைலாக்கும் வச்சுருக்கோம் வேற ஒருத்தருக்கு. பட் நாங்கள் புஷ்பா 2 கூட வரோம். புஷ்பா 2வும் போங்க, எங்கள் படத்துக்கும் வந்து பாருங்கள். பார்த்துட்டு திருப்தியாக தான் நீங்கள் வீட்டுக்கு போவீங்க. எந்த சங்கடமும் இல்லாமல் போவீங்க. சந்தோஷமாக வந்து பார்த்துட்டு தான் போவீங்க. இந்த படத்தை கண்டிப்பாக வந்து தேட்டரில் பாருங்கள்.
புஷ்பா அது ரொம்ப பெரிய படம். இது ஒரு நார்மலாக ஒரு ரியாலிட்டி கலந்த ஒரு ஃபீல் குட் படம். இதுவும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நம்புகிறோம். புஷ்பா பார்த்துட்டு டைம் கிடச்சா கண்டிப்பாக ஃபேமிலி படம் பாருங்கள். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
படம் December 6 வருது. புஷ்பா ரிலீஸ் ஆன மறுநாள் வருது. எங்கள் படத்துக்கும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். புஷ்பா எந்த லெவலுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ எங்கள் படத்துக்கும் சப்போர்ட் பண்ணி இந்த சின்ன படத்தை கொஞ்சம் பெரிய படமாக மாற்றுறதுக்கு உங்களால் என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ அதை பண்ணுங்கள். Thank you.
இதை பத்தி யா நீங்க படம் பார்த்துருப்பீங்க. ஃபேமிலி படம் பேரை கேட்டாலே உங்களுக்கு தெரியும், இது எல்லாருக்குமே கனெக்ட் ஆகும். யூஸ்வலாக நம்ம ஒரு படம் பார்க்கும் போது ஒரு கேரக்டர் யாராவது ஒருத்தவங்களுக்கு கனெக்ட் ஆகும், எதர் ஹீரோவோடையோ ஹீரோயினோடையோ இல்லை லீடோடையோ. இதுல அம்மாலேருந்து தாத்தாலேருந்து அப்பாலேருந்து அண்ணாலேருந்து எல்லாருக்கும் எல்லா கேரக்டரும் கனெக்ட் ஆகும். ஸோ ஃபேமிலியோட வந்து பாருங்க.
ஃபேமிலி படம்னால சினிமா உண்டான படம், சினிமாவோட படம், கதை நரேட் பண்ணிருப்பாரு. எப்படி அந்த சொல்லும்போது கேட்டீங்க?
ஸோ யாருக்கா இருந்தாலும் லைக் கதை கேட்கும் போது எனக்கு ஓ இவ்வளோ அழகான ஃபேமிலியில நம்மளும் ஒரு பார்ட்டா இருக்கிறதே நான் ஒரு சந்தோஷமான விஷயமா எடுத்துக்கிட்டேன்.
இந்த சினிமா அப்படின்னு
ஓ, படத்துல சொல்றீங்களா? படத்துல லவ் தானே, லவ்க்கு பவுண்டரிஸ் கிடையாது இல்ல.
ஆக்சுவலாக ஃபேமிலி படம் பேரை பார்த்தாலே தெரியும், இது கண்டிப்பாக ஃபேமிலியோடு பார்க்குற ஒரு மூவி தான். நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க நீங்களும். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஒரு ஃபர்ஸ்ட் மூவி அப்படின்றதுனால, ஃபர்ஸ்ட் மூவினா நான் இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கேன், பட் பெருசாக வந்ததில்லை. நான் நியூஸ் ரீடர் அப்படின்றதுனால நியூஸ் ரீடிங் போர்ஷன்ஸ் நான் பண்ணியிருக்கேன். அந்த டைமில் பிக் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ஹாப்பியாக இருக்கும். பட் ஒரு படத்தில் இப்போ ஒன் ஆஃப் the ஹீரோயினாக பண்ணுறது வந்து உண்மையாகவே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டை ஃபேமிலி படம் கொடுங்க. ஃபேமிலியோடு வந்து ஒரு பார்க்கக்கூடிய ஒரு படம் தான். அதனால கண்டிப்பாக ஃபேமிலியோடு வந்து பாருங்க. உங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. நன்றி.
ஆமாங்க சார், கண்டிப்பா அது வந்து ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயம்தான். பட் வந்து என்னோட ஃபர்ஸ்ட் மூவி நான் போய் ஒர்க் பண்ணது வந்து ஜவான். அதில் வந்து நான் நிறைய டேஸ் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். நிறைய நிறைய senior artist, Shahrukh Khan sir, Nayanthara ma'am, Vijay Sethupathi sir, Priyamani ma'am, நிறைய பேரை நான் வந்து அவங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்றாங்க அப்படின்றத வந்து நான் நேரில் பார்த்துருக்கேன். ஸோ அதெல்லாம் பார்த்து நான் கண்டிப்பாக கற்றுக்கிட்டேன். அந்த மாதிரி என்னோட ஃபர்ஸ்ட் படமே அவ்வளோ பெரிய படத்தில் நான் போய் ஒர்க் பண்ணது ரொம்ப பெரிய விஷயம். நான் வரல படத்தில், ஒரு சின்ன சின்ன சீன்ஸில் வருவேன். பட் அவ்வளோ பெரிய டேரக்டர் எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் படத்துக்கு அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு கண்டிப்பாக அட்லீஸ்ட் சாருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். நான் அதுலேருந்து தான் கற்றுக்கிட்டேன். நிறைய விஷயங்கள் நான் அதில் கற்றுக்கிட்டேன். எனக்கு அது ஒரு ஒர்க் ஷாப் மாதிரி இருந்தது. ஸோ இதுவும் அவங்க வந்து டைலாக்ஸ் கொடுத்துருவாங்க. பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் கூட நம்மளும் ஈக்குவலாக ஒர்க் பண்ண போகிறோம் அப்படின்றது கண்டிப்பாக சேலஞ்சிங்கான ஒரு விஷயம் தான். பட் டைலாக்ஸ் கொடுத்துட்டதுனால கொஞ்சம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணி என்னோட பெஸ்ட் நான் கொடுத்துருக்கேன்.
வணக்கம், நான் Sreeja Ravi, artist and dubbing artist. இந்த படம் December 6 release, family Padam title. இது வந்து ஒரு ஃபேமிலி ஓரியன்ட் ஃபில்ம். எல்லா ஃபேமிலியும் ஃப்ரெண்ட்ஸும் இந்த நியூ ஜென்ரேஷன் ஓல்ட் ஜென்ரேஷன் அப்படின்னு இல்லாமல் எல்லாரும் ரசிக்கக்கூடிய ஒரு படம். நீங்கள் எல்லாரும் வந்து பார்த்து இந்த படத்தை சக்ஸஸ் பண்ணணும்னு நான் ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இது வந்து என்ன சொல்கிறது, ஒரு சினிமாங்கிற ட்ரீம் இருக்கிற எல்லாரும் இந்த படத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். சினிமா வெளியிலேருந்து ரசிக்கிறதும் உள்ள ஒரு ஃபேமிலியில் அது எப்படி அழகாக கொண்டு போகலாங்கிறதுக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு இந்த ஃபில்ம். அப்பா அம்மா சப்போர்ட்டு, ஃபேமிலி சப்போர்ட் இருந்தால் பசங்களோட ட்ரீம்ஸ் நிறைவேறுங்கிறதுக்காக ஒரு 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 படம் இது. So it's a family film for the family and young generation also. Thank you. அது எல்லாமே அந்த டைரக்டருடைய இதுதான். அந்த கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் இது எல்லாரும் இவ்வளோ பாராட்டுற அளவுக்கு வரும்ன்றது எனக்கும் தெரியாது. I've not seen the film yet. நான் ஈவினிங் தான் பார்க்க போகிறேன் இன்னைக்கு படம். ஒரு அம்மானா இப்படி இருப்பாங்கன்ற மாதிரி எனக்குள்ளேயும் நம்மளும் சினிமா ஃபேமிலி தானே. ஸோ இப்படி இருந்தால் எப்படி நம்ம ரியாக்ட் பண்ணுவோங்கிறதுக்கு டைரக்டர் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அவருடைய வழி நடத்தல தான் நான் பண்ணியிருக்கேன்.
இல்ல, அம்மா அப்படின்னு பார்த்தா ஆட்சியை தான் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இப்போ சரண்யா பொன்வண்ணன் மேடம் பண்ணாங்க.
ஆமாம், ஓ காட், அவ்வளோ பெரிய கம்பேரிசன்ஸோட என்னை கம்பேர் பண்ணும்போது எனக்கு பெரிய ஒரு மாதிரியா இருக்கு.
அந்த இடத்த இப்போ நீங்க கொண்டு வந்திருக்கீங்க, அது எப்படி பண்ணாங்க?
Anyway, thank you so much. அது ஒரு பெரிய ஒரு பாராட்டா நான் எடுத்துக்கிறேன். டப்பிங் ஆர்டிஸ்டா இருந்து இப்போ கேமராக்கு முன்னாடி இப்படி பண்ண முடியுமாங்கிறதெல்லாம் லேட்டஸ்ட் ஸ்டேஜஸ்ல தான் நான் இப்போ உணர்ந்துட்டு வரேன். அதுக்கு எல்லாரோட சப்போர்ட்னால தான் I'm able to do. So it's only God's blessings.
இல்ல, எத்தனையோ பேர் நடிக்கிறதுக்கு நீங்க தனியா உள்ள நடிச்சு வந்து டப்பிங் பண்ணிருக்கீங்க.
Thank you.
உங்க போர்ஷன்ல ஸ்க்ரீன்ல பார்த்து பண்ணும்போது எப்படி இருக்கு?
ஸ்க்ரீனில் பார்த்து பண்ணும்போது எனக்கே சந்தோஷமா தான் இருந்தது. என்ன சொல்றது, பரவாயில்ல எப்படியும் பண்ணலாம். எல்லா டப்பிங் ஆர்டிஸ்ட்லேயும் இந்த திறமை இருக்கிறதுனால தானே நம்ம ஸ்க்ரீனில் வர முடியுது. ஸோ இன்னும் என்னோட கெரியர்ல இருக்கிற நிறைய டப்பிங் ஆர்டிஸ்ட்டும் திரைக்கு வரணும்னு ஆசைப்படுறேன். எல்லாருக்கும் அந்த ஒரு வாய்ப்பு கிடைக்கட்டும் கடவுள் புண்ணியத்துலன்னு ஆசை.
டப்பிங் ஆர்டிஸ்டா வந்தவர் தான் விக்ரம், எம்எஸ் பாஸ்கர் எல்லாமே.
ஆமா, thank you so much.
அந்த கேட்டகரியில நீங்க வந்து தொடர்ந்து எப்படி நடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா?
பண்ணுவீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா, இதுதான் இனிமே அதுதான். Thank you.
படம் வந்து
எல்லாருக்கும் வணக்கம். இது ஃபேமிலி படம். இந்த படத்தில் தான் நான் இன்ட்ரடியூஸ் ஆகிறேன். என் பேர் பார்த்திபன். ஒரு நியூ ஃபேஸாக வேணுன்றதுக்காக தான் டேரக்டரும் ப்ரொடியூசரும் என்னை இந்த கேரக்டருக்கு செலக்ட் பண்ணாங்க. ஸோ நான் அவர் வச்ச நம்பிக்கை நான் ஜஸ்டிஃபைடாக காப்பாற்றணும்னு நினைக்கிறேன். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்குள்ளே இருக்கிற பாண்டிங்ஸ், அது மூலமாக எப்படி ஒருத்தரோட ட்ரீம் அச்சீவ் பண்ண அந்த ஃபேமிலி எப்படி கோஆர்டினேட் பண்ணி ஹெல்ப் பண்ணுறாங்கன்றது தான் இந்த கதையோட கண்டென்ட். இது எல்லாருக்குமே கம்யூனிகேட் பண்ணுற விதத்தில் தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். என்னோட கேரக்டர் அந்த வீட்டில் இருக்கிற ஒரு எல்லா பையங்களோடையும் கம்யூனிகேட் ஆகுன்ற ஒரு நம்பிக்கையோடு தான் நானும் இதை பண்ணியிருக்கேன். ஸோ படம் பாருங்கள், ரிவ்யூ ஷேர் பண்ணுங்கள். படத்தை சக்ஸஸ் ஆகிறதுக்கு எங்களை எல்லா வகையிலும் ஹெல்ப் பண்ணுங்கள். Thank you. நான் அந்த போர்ஷன்ஸை கொண்டு வரும்பொழுது மோஸ்ட்லி என்னோட போர்ஷன்ஸ்க்கு வரும்போது நான் எல்லாரையும் ஆடியன்ஸ் பர்செப்ஷன் வந்து கொஷின் கேட்குற மாதிரியான கேரக்டரைசேஷனாக எந்த டிசைன் பண்ணதுனால எனக்கு அந்த கான்செப்ட் எங்ககிட்ட சொல்லும்போது இந்த இடத்துல நான் அந்த கொஷினை ரைஸ் பண்ணியிருக்கலாம்ல, இந்த இடத்துல நான் அந்த கொஷினை ரைஸ் பண்ணிக்கலாம்லன்னு சொல்லி சொல்லி என்னால் முடிஞ்ச வரைக்கும் அந்த கொஷினை ஆட் ஆன் பண்ணி ஆட் ஆன் பண்ணி அதுக்கான பதில் தான் ஸ்க்ரீன் பிளேவாக இருக்கிற மாதிரி நாங்கள் இதை டிசைன் பண்ணுறதுக்காக நான் ஒரு கொஞ்சம் நிறையவே டார்ச்சர் பண்ணேன் இந்த படத்தில்.
இல்லை, மெயினாக அது எப்படி அந்த
அது எல்லா ஃபேமிலியிலுமே நம்ம கொஞ்சம் இருக்கும்பொழுது நம்மளோட அப்பா இருக்கிறவங்க நம்மளை டாமினன்ஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஏன்னா நம்ம சின்ன வயசுல அவங்க ஹெல்ப்ஃபுல் பண்ணால் அது அவங்களோட மைண்ட் செட், அதை நான் தப்பு சொல்ல முடியாது. ஆனால் நம்ம வளர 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 நம்ம ஒரு சர்டன் டைம்ஸ்ல இல்லை இந்த ஃபேமிலியை நாங்கள் பார்த்துக்கிறோம், இதுக்கு மேலே எங்களுக்கு வேண்டாம்னு ஒரு இடத்துல நம்ம நின்னாதான் அந்த இடத்துல நம்ம மென்னா கொஞ்சம் எஸ்டாப்ளிஷ் ஆக முடியும். இது ஜென்ரலாக எல்லா ஃபேமிலியிலும் எல்லா மென்னுமே ஒரு சுச்சுவேஷனில் இதை ஃபேஸ் பண்ணி தான் அவங்க அந்த ஃபேமிலியோட இதை தூக்கி கையில் வச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான கேரக்டர் அந்த சுச்சுவேஷன் எனக்கு அது கொடுத்ததுனால நான் அதை கொஞ்சம் நல்லா பண்ணேன்னு நினைக்கிறேன். நீங்கள் தான் சொல்லணும் பார்த்துட்டு எப்படி பண்ணேன்றது. Yes, of course, yes, 100% நீங்கள் ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம், அதில் எந்த டவுட்டுமே இல்லை.
ஃபேமிலியாக சேர்ந்து ஒரு படம் பண்ணுறாங்களா, ஸோ அதுவும் இருக்குது, ஃபேமிலி எமோஷனும் இருக்குது. ஸோ அதனால ரெண்டுத்துக்கும் ஏற்ற மாதிரி ஒரு டைட்டில் வேணும்னு தோணுச்சு, அதுக்கேற்ற மாதிரி பண்ணது தான்.
ஃபேமிலி படம் அப்படின்னால எல்லாரும் என்ன நினைப்பாங்க, விசு படம் மாதிரி உள்ள ஒரு அந்த மாதிரி ஒரு விஷயம் அப்படின்னா, இது என்னன்னா 2K kids எல்லாருக்குமே கனெக்ட் ஆகிற மாதிரி பண்ணியிருக்கீங்க. அது எந்த அளவுக்கு இருக்கும் அது?
அதான் நான் இப்போ இருக்கிற பிரதர்ஸ்லாம் வந்து லைக் கிரிஞ்ச் ஆயிடுறாங்க. இப்போ நம்ம ஆனந்தம் சமுத்திரம்லாம் பார்த்து வளர்ந்தவங்க நம்ம. பட் அவங்களே இப்போ அப்டேட்டடான வெர்ஷன் ஆஃப் பிரதர்ஸ் இருந்தால் எப்படி இருக்கும்? இப்போ யாருமே வந்து அண்ணா தம்பின்லாம் பேசிக்க தெரியல, யோ என்ன ப்ரோ அப்படின்றாங்க, போ அப்படின்றாங்க. ஸோ அதை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணணும்னு நினச்சி தான் இதை பண்ணது.
ஓகே, இப்போ நீங்கள் கதையை பண்ணும்போது இவ்வளோ ஆர்டிஸ்ட் இவ்வளோ ப்ரோ வச்சு பண்ணியிருந்தீங்க, அது எப்படி நீங்கள் சமாளிச்சு?
லைக் எல்லாருமே வந்து டைமுக்கு சொன்னால் எல்லாருமே வந்துடுறாங்க. டைலாக் பேப்பர்ஸ்லாம் முன்னாடியே போயிடும், அங்கே போய் நம்ம கரெக்ஷன் பண்ணுறது அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. இதுதான் டைலாக், இதுதான் டைலாக். எல்லாரையுமே ஃபஸ்ட்டு ஷாட்டே வந்து சிங்கிள் ஷாட் மாஸ்டர் ஷாட் எடுத்துருவேன். அதில் எடுக்கும்போது அவங்க எல்லாருக்குள்ளேயுமே ஒரு மர்ஜ் ஆகி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். அதுக்கப்புறம் தான் நம்ம க்ளோஸே போகிறது. இப்படியே ஒவ்வொரு நாள் பண்ணும்போது அவங்களே அந்த டைமிங்க்கு வர ஆரம்பிச்சு அவங்களுக்கே அது பழகி போயிடுச்சு.
இல்லை, இப்போ சினிமா அப்படின்னு ஏற்கனவே கோடம்பாக்கம்னு ஒரு படம் வந்தது. அது பார்த்தீங்கன்னா சினிமா வட்டாரத்தில் மட்டும் தான் கனெக்ட் ஆச்சு. இன்னைக்கு நிறைய பார்த்தீங்கன்னா விஸ்காம், அதுக்கு அடுத்து பார்த்தா விஸ்காம் வந்து இன்னைக்கு எல்லாருக்குமே சினிமான்றது கனெக்ட் ஆச்சு. யாருக்கிட்ட ஏன்னா ரிவ்யூ சொல்ல போறவனுக்கு சினிமா தெரிய ஆரம்பிச்சிச்சு. அப்படின்றப்போ இது எந்த அளவுக்கு போகன்றது தைரியமாக எடுத்து சொல்றேன்.
அதுதான் இப்போது இந்த ஃபேமிலி படம்ன்றது வந்து இப்போது ரீல்ஸ் போடுற ஒவ்வொருத்தருமே ஃபேமிலி படம் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் ஓப்பன் பண்ணால் பையன் பண்ணுற ஷார்ட்ஸ் வந்து அம்மா வீடியோ எடுக்கிறாங்க, அம்மா பண்ணுற குக்கிங்க்கு வந்து ஹஸ்பண்ட் எடுக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி ஃபேமிலிக்குள்ளேயே இப்போ ரீல்ஸ் நிறைய இருக்குது. இப்போ அந்தையோடைய எக்ஸ்டர்ன் வெர்ஷன் தான் நம்ம இந்த படத்தை நம்ம பார்க்கலாம்.
ஃபேமிலி படம் எப்படி?
ஃபேமிலி படம் அப்படின்ற டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு படத்துக்குள்ளேயே வந்து ஒரு ஃபேமிலி இருக்காங்க. அந்த ஃபேமிலி வந்து அவங்களுக்குள்ள ஒருத்தர் ஒருத்தர் எப்படி எப்படி ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க, அவங்களுக்குள்ள அவங்க ஒருத்தர் ஒருத்தர் எப்படி விட்டு கொடுக்காம சப்போர்ட் மட்டும் பண்றாங்க. ஒரு ஃபேமிலின்னு வந்தா எந்த மாதிரி ஒரு டவுன்ஃபால்லையும் வந்து கூட நிற்பாங்க அப்படின்றது தான் இந்த படமே.
நிஜ வாழ்க்கையில என்னைக்குன்னா அந்த மாதிரி ஃப்ரெண்டு கிட்ட போய் மாட்டிருக்கீங்களா?
எந்த ஃப்ரெண்டு?
நிஜ வாழ்க்கையில இப்படி ஃப்ரெண்டு கிட்ட போய் மாட்டிருக்கீங்க?
என்னோட கேரக்டர் சொல்றீங்களா?
உங்களோட கேரக்டர்
ஆமா சார், நிஜ வாழ்க்கையிலேயே வந்து நம்ம சினிமா லைன்ல இருக்கிறனால நிஜ வாழ்க்கையிலும் இந்த மாதிரி ஒரு டைரக்டர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இருக்காங்க. அவங்களுக்கு அவங்களோட டவுன்ஸ்ல அதிகமா இருந்திருக்கும், அப்ஸ்ல வந்து அந்த சந்தோஷத்தையும் ஷேர் பண்ணிட்டு அப்படியே இருந்திருக்கும்.
டேரக்டர் கதை நரேட் பண்ணும்போது உங்க கேரக்டர் இதுதான் சொன்னாரு, எப்படி அதை
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு சார். அது நரேட் பண்ணும்போதே வந்து ஹீரோவோட ஃப்ரெண்டு கேரக்டர் வந்து பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லாம ஃபுல் ஸ்டோரியும் நரேட் பண்ணார் எனக்கு. அதுல வந்து ஃபுல் ஸ்டோரியும் கேட்கும் போது இது 2-3 சீன் 4-5 சீன் வந்தாலுமே இந்த கேரக்டர் பேசப்படும் அப்படின்றதுக்காக ஒரு திருப்தியா பண்ணப்பட்டது அதான் சார்.
2-3 சீனால கிளைமேக்ஸ் உங்க கையில தான் கொடுத்துருக்காரு.
ஆமா சார், அது ரொம்ப திருப்தியா இருந்து சந்தோஷமா இருந்துச்சு. மொத்த படத்துலயும் வந்து இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு வந்து நன்றி தான் சொல்லணும் டைரக்டருக்கு.